திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி நான்காவது திருப்பதிகம் உயிருண்ணி பத்து, ஆறாவது பாடலிலிருந்து எண்ணுவோம். இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். ரொம்ப அருமையான பாடல்கள், அவ்வளவும் தேன். கடலின் திரை அதுபோல் வரும் கலக்கம் மலமறுத்து. இந்த கடலில் எப்படி அலை ஓயாமல் அடிச்சுக்கிட்டே இருக்கோ அதுபோல் ஒன்று மாற்றி ஒரு துன்பம் வந்த வண்ணமாகவே இருக்குது. இது சரி பண்ணால் அது வருது, அது ஒன்று. இது என்ன காரணம் அப்படின்னா அந்த அறியாமை தான். அதான் ஆணவ மலம். செய்ததே உழுத சால்வழியே செல்லும் உள்ளம் போலனா செய்த தவறே செய்துக்கிட்டு இருக்கோம்னா அதில் அறிவு பெறவில்லை, அதான் அதுக்கு அர்த்தம். அப்போ இதுக்கு காரணம் என்னென்னா அறியாமை, ஆணவ மலம் தான் இதற்கு காரணம். அப்போ அதை அறுத்து இது சிவபெருமான் மட்டும்தான் முடியும். அந்த மும்மலத்தை அறுத்து என் உடலும் எனது உயிரும் புகுந்து, என் உடலும் உயிருமாய் இருந்து, உயிருக்குயிராயிருந்து ஒளியா வண்ணம் நிறைந்தான் நீக்கமர ஒரு நாளும் பிரியாது அப்படி நிலைத்து என்னை ஒரு வழி பண்ணி அவன் திருவடியை சேர்க்காம விடவே மாட்டான்பா. இதான்பா உண்மை. அதான் உயிருண்ணி. உயிருண்ணி யாரு? சிவபெருமான். உயிர்த்தன்மை நீங்கும் வரையும், பிறவிங்கிறது ஒன்று நீங்கும் வரையிலும் பெருமான் விடவே மாட்டார். ஒவ்வொரு உயிரையும் அதை ஆட்கொண்டுக்கிட்டே இருக்கார். இப்படிப்பட்ட பெருமான் சுடரும் சுடர் மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிலவு தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல தான் இந்த சுடர் வைத்திருக்கிறார்கள் சொல்லுவாங்க. இந்த இடத்துல சுவாமி பாருங்கள், சூரியனும் சந்திரனையும் சூடி வச்சிருக்கிறார் திருப்பெருந்துறை. அப்படிப்பட்ட பெருமான் திருப்பெருந்துறை உரையுடைய பெருமான். படரும் சடை மகுடத்து எங்கள் பரன் தான் செய்த படிரே. என்னங்க இந்த மாதிரி ஒரு ஒரே அலை மேலே அடிச்சுக்கிட்டு கவலையாகவே இருந்துக்கிட்டு இருப்போம், கலக்கமாகவே இருப்போம். இதெல்லாம் ஒரு நொடியில் எல்லாத்தையுமே போயிடுச்சு அப்படின்னு மாயமாக இருக்கே. ஒரு ஒருவரோட சார்ந்த உடனே இப்போ எதுக்கு எது வந்தாலும் தெரியவே மாட்டேங்குது, என்ன வந்தாலும் வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குமே. எப்படி நம்ம இப்படி ஆகிட்டோம் நம்ம? அதான் அவன் செய்த மாயம் பாரு என்ன. அவர் சடையையே மகுடமாக வச்சுருக்காராம். ஏன்னா மகுடம்னா யாருக்கும் புரியாது, ஏன்னா நம்ம தமிழர் இல்லையா, கிரீடம் அப்படின்னா புரியும். அந்த மௌலி அப்படிங்கிறதுலாம் தமிழ். அப்போ இந்த மகுடம் சடையே மகுடமாக வச்சுருக்காரு எங்கள் சிவபெருமான். எங்கள் பரன், எங்கள் மேலோருக்கும் மேலோன், எல்லாருக்கும் மேலே இருக்கிற பெருமான் அவன் செய்த பெரிய மாயமாச்சு. இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி என்னென்னா, இந்த சடையையே முடியாக வச்சுக்கிட்டு திருச்சடையே தன்னுடைய திருமுடியாக வைத்து அரசாண்டார் நாயன்மாரில். யார் அது?
மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். மூர்த்தி நாயனார் தான் அது. ஆக அபிஷேகம்னு பண்ணணும், அரசர்களுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, அதற்கப்புறம் அணிகலன் அணிவாங்க, அப்புறம் முடிச்சு விட்டுருவாங்க. இது மூன்று செய்வாங்க அல்லவா. அவருக்கு எது அபிஷேகம்னா திருநீரே அபிஷேகம். பாருங்க, இந்த மாதிரி ராஜா நமக்கு வரணுமே, திருநீரே அபிஷேகம். அணிகலன் எதுனா ருத்ராட்சம் தான் அவருடைய அணிகலமே, ராஜாவுடைய அணிகலமே. அவர் தரித்திருக்கக்கூடிய மௌலி மகுடம் எதுன்னு கேட்டால் மௌலி வந்து சடை, திருச்சடை. அப்படியே சடையை தான் அப்படியே பின்னி அப்படியே பெருமான் எப்படி திருச்சடை வச்சிருப்பாரோ அவன் அடியாறு அவனுடைய சடையை வச்சு. அதான் மும்மையால் உலகாண்டது மூன்று பொருள் தான் இறைவனை அடையக்கூடிய சாதனம், நல்லா பற்றிக்கோள்னு சொல்லி மன்னன் இப்படி வாழ்ந்தார். எவ்வளோ பெரிய விஷயம் பாரு. ஆக என்றைக்கு நமக்கு திருநீர் பூசக்கூடிய மன்னர் கிடைப்பாரோ, நல்ல ஒழுக்கமும் நேர்மையும் மக்களிடத்தில் ஒரு அன்பும், இப்படிலாம் ஒரு மன்னன் கிடைக்கணுமே சாமி. பக்தி எல்லாருக்கும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இப்படி ஒரு அர்ப்பணிப்பான மன்னன் நமக்கு கிடைக்கணும். அதான் ஒவ்வொருத்தரும் வேண்டணும். உண்மையால் உலகாண்ட மூர்த்தி நாயனார் போல எங்களுக்கு மன்னன் வேணும்னு பல தர வழிபட்டால் நிச்சயம் நடக்கும். ஏன்னா மூர்த்தி நாயனாரே வழிபட்டார் பாருங்க சாமிகிட்ட மதுரையில். அவர் வழிபட்டவுடனே அவரையே மன்னராகிட்டார் சாமி. நான் அவ்வளோ ஆற்றல் மூர்த்தி நாயனார் இல்லையா? அது இன்னொருத்தர் திருவடியே தன் திருமுடியாக இருந்தார். யார்? கூற்றுவ நாயனார். ஏழு பாட்டு தான், எட்டாவது பாட்டில் முக்தி அடைஞ்சிடுறார் சேக்கிழார் பெருமானுடைய அருமையான கையில். ஏனென்று சொன்னால் சோழர்களுக்கு மட்டும்தான் தில்லைவாழ் அந்தணர் முடிசூட்டுவார்கள் என்ற மரபு இருந்தது. சோழர்களே வென்றுட்டார் இந்த குறுநில மன்னர் கூற்றுவ நாயனார். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய சக்தியினாலே உடனே என்ன பண்ணிட்டாங்க இவங்கெல்லாம் பயந்து போய் கூட்டுறவு நாயனார் நமக்கு ஏதாவது தொல்லை கொடுத்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு சிறு சின்ன சின்ன பேரை ஒண்டி நடராஜ பெருமானை பாதுகாத்து வழிபாடு பண்ணுறது பண்ணிவிட்டு எல்லாம் சேர நாடு போயிடுறாங்க. அப்போ இவருக்கு முடிசூட்டுறது இல்லை. அப்போ இவர் ரொம்ப வருத்தமாக தூங்குறாரு. அப்போ தான் கனவுல வந்து என்னுடைய திருவடியே உன் திருமுடியாக வைக்கிறேன், இதை வைத்தே நீ ஆட்சி பண்ணுன்னு சுவாமி கனவுல வந்து சொல்கிறேன். ஆனால் அப்பத்துலேருந்து அவருடைய திருவடியே தன் திருமுடியாக வச்சு சாமி ஆட்சி பண்ணுறார். அதாவது கூற்றுவராயனார். இது மாதிரிலாம் பெரியவங்க வாழ்ந்திருக்காங்களே சுவாமி, இப்போ எங்கே போனாங்க இவங்கெல்லாம், எங்கே போனாங்க, நமக்கு எங்கே போனாங்க யோசிச்சுப்பார். நம்முடைய திருமுறையும் சைவமும் எப்படி வளர்க்கலாம் மக்களுக்கு வந்து நம்ம உயர்ந்த சைவம் எல்லாத்துக்கும் மேலோன்னு சிவபெருமான், அதை உணர்த்தாமையே போயிட்டோமே, நம்ம இவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தமாக இருக்குது. ரொம்ப அதுவும் கொஞ்சம் காலம்தான், ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த பெரியவங்க தான், ரொம்ப காலம் கூட இல்லை. அதுக்குள்ளே எப்படியோ தமிழினம் வந்து எப்படியோ போயிடுச்சு, வருத்தமாக இருக்குது.
நம்ம பார்த்து சமையல் பண்ணுறதுக்கும் நம்ம பார்த்து கப்பல் விடுறதுக்கும் தெரிஞ்சவெல்லாம் இன்றைக்கி நமக்கு புத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்முடைய ஆண்டு எப்படி ஆட்சிகள் பண்ணிக்கிட்டு இருந்ததெல்லாம் மறந்து போய் ஏதோ ஒரு குறிப்பிட்ட கால எல்லையில் இருந்தவங்கள்ட்ட போய் அவங்களுடைய ஆண்டை நம்ம ஆண்டாக கொண்டாடுறது, இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அறியாமை. நம்முடைய முன்னோர்களுடைய பாரம்பரியம் புகழும் பெருமையும் நம்ம அறியாமையே இருந்துட்டுமே, அதை யோசிச்சு பார்க்கணும். அதான் எங்கள் பரன் தான் செய்தபடிரே, அவன் செய்த பெரிய மாயம் என்னை ஆட்கொண்டது. இந்த பாட்டு அருமையான பாட்டு. ஏழாவது. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பு இறப்பு. ஏனென்று சொன்னால் இவை ஆறும் அழியக்கூடியது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் நம்மளை சுரண்டுறான் அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்படியே சொரிஞ்சு விட்றான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த இடம் புண்ணாக போகுது, நம்ம ஏதோ டேமேஜ் பண்ண போகிறோம். தேவையில்லாமல் உங்களை ஒருத்தன் புகழ்ந்தால் நீங்கள் அனுமதிக்காதீர்கள். ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேட்டு. தேவையில்லாமல் உங்களை புகழ்ந்தால் உங்களிடத்தில் ஏதோ ஒன்றை அபகரிக்கிறான் அவன். இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் புகழ்றானே, உண்மையாகவே நமக்கு புகழ் அதுக்கு தகுதியா அப்படின்னு ஒவ்வொரு ஆன்மாவும் உயிர் உயிர் கேட்கணும். உண்மையிலே நீ தகுதியானவனாக இருந்தால் அந்த புகழ் கரெக்டு தான். சரி, அது கரெக்டாக இருந்தால் கூட எவ்வளோ காலத்துக்கு இருக்கும்? நம்மக்கிட்ட அந்த ஆற்றல் இருக்க வரணும். என் குருநாதர் ஆனானப்பட்ட ஒரு பேராசிரியர், ஐம்பது ஆண்டு கால ஆசிரியர் பணி. கடைசியாக பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்த பெருமன்றத்தில் நாலே பேர், ஒரு ஒரு பியூனு, ஒரு ஆஃபீஸ் திறக்கிறவர், ரெண்டே ஆடியன்ஸு, நானும் என் நண்பரும். இதான் என்னை பார்த்து நிறைஞ்சி வழியும் ஐயாவுக்கு கூட்டம். கடைசி கடைசியாக என்ன காரணம்னா நம்முடைய ஆற்றல் இருக்கும் வரை தான். நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு புகழ், அது இருக்கும் வரையிலும் தான். எப்போதும் ஒன்றாக வராது. நீராவி போல் ஆகும் இப்புகழ், அப்படியே காற்றோட காற்றா மறைஞ்சு போயிடும். இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டவன் அதில் விழவே மாட்டான். அந்த ஒரு போதை அது, அதில் வந்து விழ மாட்டான். அடுத்து செல்வம், இது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா செல்வம் யாராலையும் பிடிக்க முடியாது. திருவள்ளுவர் அருமை. எங்கள் எங்கள் அப்பா அடிக்கடி இந்த அவர் சொல்லுவார் திருக்குறள், கூத்தாட்டு அவைகுலாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்காற்று அதுவினிந்தற்று. அது போக்கும். கூத்தாட்டு அவைகுலாத்தற்றேன்னா இந்த கூத்தாடுற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக டிக்கெட் வாங்கிட்டு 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 ஜனங்க வந்து வந்து சேரும். அப்படி இப்போ பெருஞ்செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஆனால் படம் விட்டவுடனே என்ன ஆகும்? கூத்தாடுற இடத்துல கூத்து முடிஞ்சிடுச்சுன்னா என்ன ஆகும்? போக்கும் அதுவினிந்தற்று. அதை விட வேகமாக ஒரே நேரத்தில் எல்லாம் போயிடும். எப்படி போச்சுன்னே தெரியாது.
எப்படி போச்சுன்னே தெரியாது. எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருந்த இடம் தெரியாமல் போயிட்டானே. அப்போ இந்த செல்வம் அழியக்கூடியது தெரிஞ்சுக்கிட்டேன். வேண்டேன் மண்ணும் விண்ணும். இந்த மண் உலகத்தில் வாழ்வது கொஞ்சம் காலம்தான். இந்த மண் நாம் பிளாட் போட்டு வச்சுருக்க முடியும். அப்புறம் நம்மளும் அது பிளாட் போட்டுருவோம். ஃப்ளாட்டாக நம்ம போய் படுத்துக்க வேண்டியது தான். அது கீழே விண்ணு விண்ணுலகத்திலே வாழக்கூடியவனும் திரும்ப பிறந்தான் ஆகணும் இல்லையா? ஆக விண்ணும் நிலையில்லை, மண்ணும் நிலையில்லை, புகழும் நிலையில்லை, செல்வம் பிறப்பிறப்பு வேண்டேன் பிறப்பு. ஏன்னா மரணமில்லா பெருவாழ்வு பிறவாயாக்கி பெரியனப்பட்ட அது பிறப்பு வராதப்பா. இந்த பிறப்பு எப்போ தோற்றம் இருக்கோ அப்போ இறப்பு உறுதி. ஏன்னா இந்த பிறப்பு இறப்புன்னு ஒன்று வரும்போது என்ன ஆகுது? வினை வெளி பிறந்தாகணும். ஆக மரணமில்லா பெருவாழ்வு பிறவாயாக்கி பெரியோனை பற்றினதான் கிடைக்கும். ஆக இவை ஆறும் நிலையற்றது, அழியக்கூடியது. அதனால் எனக்கு வேண்டாம். இதை கொடுத்து என்ன ஒரு மகிழ்ச்சிப்படுத்தலான்னு நினச்சிறதப்பா, நான் இதை மகிழ மாட்டேன். இப்படி இதுதான் வைராக்கியம். இது யாருக்கு வருதோ அவருக்கு தான் திருவடி பேருக்கு. அவன் தான் எல்கேஜிலே போய் சேர்றான். அது கலெக்ட் பெரிய படிப்பு இல்லை, முதல்ல இதுதான் தகுதியே. இதுதான் முதல் தகுதி. ரெண்டாவது பாருங்க, சிவம் வேண்டாதார் தம்மை நாளும் தீண்டேன். இந்த வார்த்தையை யாராலையுமே சொல்ல முடியாது. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்திலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திர. அன்பில்லாதவரோடு சேர்ந்து என்ன பயன் சொல்லுங்க? நம்மளே வெட்டி போட்டு போயிடுவோம். எந்த நேரமும் அன்பு இல்லாதவனோட சேர்றதுனால பயனே கிடையாதுங்க. நம்ம சிவபெருமானோட சேர்றோம். சிவபெருமான் சிவபெருமான் எல்லா உயிருக்கு உயிராக இருக்கிறாரே. அப்போ எல்லாரிடத்துலேயும் அன்பு இல்லாதவனுக்கு ஏது சிவம்? சிவமே இல்லை. ஆனால் அவங்களோட சேர்ந்தா உனக்கு அவமே வறுமையிலேயே தவம் வராது. அதனால சிவன் வேண்டான் அப்படின்னு யாரெல்லாம் சிவம் வேண்டாம், அன்பு வேண்டான்னு சொல்லுவானா யாராவது? கருணை வேண்டான்னு சொல்லுவோன்னா, தியாகம் வேண்டான்னு சொல்லுவோன்னா, இதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறவங்க யாராக இருக்குங்க? மனுஷனாகவே இருக்க முடியாது. ஏன்னா மிருகத்துக்கு கூட அன்பு இருக்குது. அதனால் அவனோட நான் சேர மாட்டேன். தீண்டேன்னு சேரவே மாட்டேன், அவன் கூடவே போக மாட்டேன். சென்று சேர்ந்தேன், எங்கே போய் சேருவேன்? மண்ணு திருப்பெருந்துறை இறைத்தாள். எப்போதும் நிலைத்து இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை இருக்கக்கூடிய சிவபெருமான் திருவடியே சேர்வேன். பூண்டேன், அப்படியே திருவடியே என்னுடைய அணிகலனாக பூண்டு போட்டுக்குவேன். புறம் போகேன், ஒரு நாளும் கழுத்தை பிடிச்சி துடக்கினும் போகேன். என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளானே அவரை விட்டுட்டு நான் போகவே மாட்டாங்க. என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கப்பா, ஆனால் நான் எவ்வளோ ஆனாலும் நான் அவருடைய நம்பிக்கையோ அன்பையோ நான் இழந்து போக மாட்டேன். புறம் போகேன், இனி புறம் போகல் ஒட்டேனே. இனிமேல் ஒரு நாளும் சரி உன்னை வேணாங்கிறவங்களுடையோ வேறு வேறு சமயத்தை சார்ந்து அவங்களோட தெளிஞ்சு இருக்கிறவங்களோடையோ அவங்களோட போய் சேர்ந்து ஒரு இன்பத்தை கழித்தேன், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறேங்கிறது எனக்கு தேவையில்லை.
ஏன்னா அதனால் வரக்கூடியது ஆபத்து தான், தவம் தான் விலகுமே தவிர அவமே தான் வருமே தவிர தவம் கிடைக்காது. அதனால் இதெல்லாம் வந்து நம் வாழ்க்கை நெறி, இதெல்லாம் வெறி கிடையாது, நெறி. எந்த நெறியில் ஒரு வழியில் சென்றால் உணர்ந்தோர் ஆவார். ஒரு நிலைய மனம் வைத்து உயர்ஞான சம்பந்தன், அந்த உணர்ந்த வந்து உயர்வு. அதனால் ஒரே நிலையில் வைத்திருக்க வேண்டும். பல பல வழிகளில் போய் போய் வீணாயிடக்கூடாது. கோல் தேன் எனக்கு என்கோ கொம்பு தேன் என்பேனா உன்னை, குறை கடல்வாய் அமுது என்கோ. உன்னை கடல்லேருந்து வெளிப்பட்ட அந்த தேவர்களுக்கெல்லாம் மரணமில்லா பெருவாழ்வு கொடுத்ததுக்காக ஒரு அமுது கொடுத்தியா, அந்த அமுதுன்னு நான் சொல்லுவேனாப்பா. ஆற்றேன் உன்னை சொல்கிறதுக்கு என்னால் இயலாதுப்பா, உன்னுடைய இன்பம் இதுன்னு ஒரு ஓமை சொல்வதற்கு இல்லை. அப்படிப்பட்ட பெருமான் எங்கள் அரணே, எங்கள் புரிய மன்னனே, அருமருந்தே கிடைத்தற்கரிய பிறவி நோய்க்கான மருந்தே, எனது அரசே மாய பிறப்பறுக்கும் மன்னா, சேற்று ஆர் வயல் புடை சூழ்தரு திருப்பெருந்துறை உறையும், சேர்கள் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை உரையக்கூடிய. இதில் முதல் பாடல் பார்த்தீங்கன்னா அரணேன்னு ஒரு ஒரு வரி, அரசேன்னு ஒரு வரி. இந்த அரண் அப்படின்னா நம்ம எப்போதும் காப்பவன் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று அறம் செய் அறம் சேருதல் அப்படின்னு சொன்னால் தீவினைகளை நீக்குபவனுக்கு அரண்னு பேர். ஆக மூணு சுழின்னு போட்டாலும் சரி, ரெண்டு சுழின்னு போட்டாலும் சரி, ஆக அறம் செய்தால் நீக்குதல், நமக்கு கோட்டை சுவர் போல் நம்மை காப்பவன், அந்த மாதிரி நம்ம இதுதான். இது ரெண்டு சுழி வர்றதுனால இவைக்கு நமக்கு வினைகளை நீக்குபவன் அப்படின்னு சொல்லி. சேற்றார் வயல் புடை சூழ்தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார்தரு திருமேனி நின்மலனே. நின்மலன் அமலன் விமலன் மும்மலம் இல்லாதவர், நல்ல திருநீர் பூசிவிட திருமேனி உடைய பெருமான் உனையானே. இதை இப்போ எல்லாம் உன்னை நான் அடியவனான நான் உன்னை போற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அடுத்து ஒன்பதாவது பாடல். எச்சம் அறிவேன் நான். எச்சம்னா நான் எடுத்து வந்த வினை இதுன்னு ஏன்னா நான் பட்ட பாடல்லாம் பார்த்தா நான் எடுத்து வந்த வினை இவ்வளவுங்கிறது என்னால் அறிய முடியும், மிச்சம் இருக்கிறது தெரியுது. எனக்கு இருக்கின்றதை அறியேன். எனக்கு இன்னும் ஆகாமியம் ஏறு வினை வருவினை என்னென்ன வரப்போதோ அது எனக்கு தெரியவே தெரியாது சாமி. அச்சோ ஒரே ஒரு வியப்பு கருதி இந்த வினையெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது சாமி. அச்சோ அதுதான் வியப்புக்கான ஒளி.
எங்கள் அரணே, எங்களுடைய நினைத்திருக்கக்கூடிய பெருமானே, அருமருந்தே, கிடைத்தற்கரிய மாய பிறப்பறுக்கும் மருந்தே, எனது அமுதே, மரணமிலா பெருவாழ்வு தரக்கூடிய அமுதமே, செச்சை மலர் புரை மேனியன் திருப்பெருந்துறை உறைவான். அது என்ன வெட்சி மலர், அது சிவந்த மலர், விருச்சிக பூ மாதிரி இருக்கக்கூடிய அவையெல்லாம் அதனுடைய வகைதான். சக்கச்சவேல் இருக்கும். அதுபோல் அப்பாவுடைய சிவல் அவருடைய திருமேனி இருக்கும். சிவந்த மேனி உடையவனே திருப்பெருந்துறை இருக்க பெருமானே, நிச்சயம் என நெஞ்சில் மன்னி, நிச்சயமா உறுதியா எப்போது என் நெஞ்சில நிலைத்து யானாகி நின்றானே. அவன் நான் என் உயிர் தன்மையே மறைஞ்சே போச்சு, அவனா அவனாயிட்டேன். எல் என்ன அப்படியே அவனாக்கிக்கிட்டான்பா அப்படி சொல்லணும். என்ன அவனாக்கி சிவமாம் தன்மை கொடுத்துட்டாருப்பா எனக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக பாடுவேன். யானாகி நின்றானே, ஆகி நின்றானே. இதான் உயிருண்ணி பத்து. உயிருண்ணி வான் பரவிய உலகத்தவர் தவமே செய்ய. இது பத்தாவது பாடம் நிறைவாகிடுது பதிகம். வானத்தில் சிதா காயத்தில் அப்படியே திரிவாங்களாம் சிவஞானியர்கள் எல்லாம், அப்படியே தவம் செய்துட்டே இருப்பாங்க. அவமே ஊன் பாவிய உடலை சுமந்து, நான் தவம் செய்யாது வெறுமன அவமாக தவத்துக்கு எதிராக நான் இருந்து இந்த சதையையே தூக்கிட்டு அலையிறேன். உடலை சுமந்து அடவி மரமானேன், காற்றில் இருக்க மரம் போல ஆயிட்டேன்றார். இதற்கு ஒவ்வொருவரும் தன் தன் கருத்துக்களை பதிவு செய்யணும். ஏனென்று சொன்னால் என்னுடைய கருத்து என்னன்னு நிறையா பேர் பேசியிருக்காங்க. அடவி மரம்ங்கிறது அங்கே இருக்கக்கூடிய குருவிகள் எல்லாத்துக்குமே அது உபகரமாக தான் இருக்கும். பழங்கள் எல்லாமே கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும் இல்லையா? ஆனால் அடவி மரம் வந்து பூசைக்கான கனிகளையோ பூசணிக்கான மலர்களையோ தர இயலாது அவைக்கு. ஏன்னா அடவியில் காட்டில் இருக்கக்கூடிய மரம் சிவபூஜைக்கு கொண்டு வந்து கொடுக்க பண்ணுறது இயலாது. ஆகையினால இந்த இறை வழிபாடுக்கு ஏற்றுவாக என்னுடைய நிலை இருக்கிறது. நான் இந்த மாதிரி உலக வாசனைகள்லையே குருவிகள் இந்த மாதிரி நான் அப்படியே ச சந்தோஷமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். சிற்றின்பத்தில் அவனுடைய பேரின்பத்தை நுகரும் வண்ணமாக நான் உன்னை பூஜைக்கு ஏற்றவனாக என்னை மாற்றவில்லைங்கிறது அடியவனுடைய கருத்து. பெரியவங்க பல மாதிரி எழுதியிருக்காங்க. தாங்களும் உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் வாய்ப்பு இருந்தால் பதிவு செய்யுங்க. இதெல்லாம் வந்து மிகச்சிறந்த விஷயங்க. ஒரு சொல் சொல்கிறாருன்னா மணிவாசகர் என்ன நினச்சி சொல்கிறாருங்கிறது யாராலையும் அறிய முடியாது. இதான் அவரவர் சொல்லியபடி நினைத்தபடி கருத்துக்கு செய்யணும். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே பெருமான். அதனால் இந்த இடத்துல அடவி மரமானேன். தேன் பாய் மலர்கொன்றை மண்ணு திருப்பெருந்துறை உறைவாய். நல்ல தேன் நிறைந்த கொன்றைகள் நிறைந்த மரங்கள் நிறைந்த அது நிலைத்த திருப்பெருந்துறையிலேயே எப்போதும் இருந்து அருள் செய்பவரே, நான் பாவியன். நான் உண்மையிலேயே பாவப்பட்ட ஜென்மசாமி. உன்னை இவ்வளோ தூரம் இறங்கி இறங்கி உன்னை ஆட்கொண்டப்படும் உன்னை சேராது இந்த உலக இச்சையிலே வாழ்ந்துட்டு இருக்கேனே. ஆனால் உன்னை நல்காய் எனலாமே. சாமி, நீ உன்னையே எனக்கு தர வேணும்னு நான் கேட்குறேனே, இது கொஞ்சமாவது பொருத்தமாக இருக்குமா எனக்கு? இதான் கில்ட்டி தனக்கே வந்து சாமி இதெல்லாம் நமக்கு சொல்கிறாரு சாமி. டேய், இவ்வளோ தூரம் அழுக்கில் கடந்துக்கிட்டு இருக்கிறியா, நீ வந்து திருவடி பேர் கே கிடைக்கும்னு நினைக்கிறியா? அதுக்கு எந்த விதமான இதுவும் பண்ணாமல் இருக்கியே, என்னடா இது உனக்கே பொருந்துமா இது? நம்ம நேரடியாகவே அவரை திட்டலாம், ஆனால் தனக்கே சொல்லிக்குது சாமி. சம்போ மகாதேவ். சிவாய நம சிவாய.